ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்ன சந்தேகம் இருக்குன்னா, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமா? நான் இப்போ நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு இருக்கேன், அதில் ஒரு கணிசமான தொகை வந்துட்டு இருக்குது. ஆனால் வந்து நான் வந்து சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணலாமா அப்படின்னு கேட்குற கேள்விக்கான பதில், சொந்த பிஸ்னஸ் தாராளமாக பண்ணலாம். ஆனால் எப்போ பண்ணலாம், அது எப்படி கிளிக் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி கன்ஃபார்மாக நான் சொல்லிடுறேன், நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணுங்க. அதோடு இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா, கிளியராக ஒரு ஐடியா இல்லாமல் உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் ஒரு சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும், அதாவது அதில் ப்ளஸ்ஸு மைனஸு இதெல்லாம் இருக்கும். நம்ம எடுத்த உடனேயே வந்து பெரிய முதல் போட்டு ஆரம்பிச்சிடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், எந்த சூழ்நிலையிலையும் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. ஏன்னா அது நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளோட பிஸ்னஸ் ஒரு வழி ஒரு இடத்துல நம்ம ஆரம்பிச்சிருக்க ஒரு பிஸ்னஸ் நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கல அப்படின்னா நம்மளோட குடும்பத்தோட நெருக்கடி நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமாயிரும். அதுக்கு சாப்பாட்டுக்கு, வாடகைக்கு, நல்லது கெட்டது பார்க்கறதுக்கு, இதுக்கெல்லாமே நம்மள்ட்ட கையில காசு இருக்காது. அப்ப அது வந்து ஒரு மினிமம், அது வந்து ஒரு சேலரி வந்துட்டு இருக்கட்டும். ஆனா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட பிஸ்னஸை ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நல்லபடியா ஒரு கடையை போட்டு நல்ல பெரிய முதல் போட்டு அந்த பிஸ்னஸை இறக்குனாதான் சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மனசுக்குள்ள நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 6 மாசத்துக்கான, குறைஞ்சது ஒரு 6 மாசத்துக்கான அமௌண்ட் கையில இருக்கணும். 6 மாசத்துக்கான அமௌண்ட் எதுக்கு அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் இப்படி ஆரம்பிப்போம், நம்ம ஒன்று நினைச்சிட்டு ஒன்று ஆரம்பிப்போம், அது ஒன்று நடந்துரும், நம்ம நினைச்ச மாதிரி நடக்காது. அடுத்து இந்த இப்ப எல்லாருமே ஏன் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்குள்ளார வந்துட்டாங்கன்ற ஒரு காரணத்தை சொல்றேன். நம்ம ஃபர்ஸ்ட் எந்த இடத்துல நொந்து போறோம் அப்படின்னா, நம்ம ஒரு இடம் பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து, வாடகை கொடுத்து, அப்புறம் கடைக்கெல்லாம் செட்டப்லாம் கொடுத்து, பேனரு, போர்டு இந்த மாதிரி இந்த அப்புறம் இந்த லைசன்ஸ் பத்தி எல்லாமே கிளியர் பண்ணி ஒரு வழியா வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் பெரிய நெருக்கடியே வரும். அப்புறம் அங்கே காம்படிஷனு, இவங்களை நம்ம தள்ளலாமா அவங்கள தள்ளி விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் ஒரு ஒரு விஷயம் வருமா, அதுல நம்ம ரொம்ப நொந்து போயிடுறோம். அப்படி இருக்கிற அதனாலதான் இப்ப எல்லாருமே ஆன்லைன் பிஸ்னஸ்குள்ள இறங்கிட்டாங்க. இப்ப வீட்டுக்கு வீடு நம்ம வந்து மாவு கடை வச்சுட்டு உட்காந்துருந்தாலும் நீங்க வேணா பாருங்க, நம்ம முன்னாடி வந்து நம்ம வீட்டுல எல்லாம் எப்படியும் ஒரு தெருவுல வந்து 4 பேர் மாவு விற்பாங்க. ஒரு போனியில வச்சிருப்பாங்க, ஒரு கப்பு மட்டும் மேல வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நம்ம வாங்கிட்டு இருப்போம். ஆனா அதையும் தாண்டி என்ன பண்ணுவோம்னா, அந்த மாவே மறுநாள் வந்து நம்ம வச்சோம்னா புளிச்சு போயிரும் அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து மறுநாள் காலையிலயும் நைட்டு செஞ்சு மறுநாள் காலையிலயும் அந்த மாவு கொடுப்பாங்க. நைட்டுக்கு மத்தியானத்துக்கு தோசை, சாயங்காலம் தோசை மாவு, நைட்டுக்கு வந்து இட்லி மாவு, காலையில ஆனா தோசை மாவு அப்படின்ற மாதிரியும் கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா புளிச்சு போயிரும், அதுக்கு மேல அந்த இதை சேல் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சின்ன போனியில தான் வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான வர்த்தகத்தை வந்து இட்லி தோசை மாவு கொடுத்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து எப்படி வெளி எல்லா கடைங்களுக்கும் பெரிய, அதான் நான் சொல்றேனே, கோடிக்கணக்கான வர்த்தகம்னா என்ன தெருவுலையா பண்ண முடியும்? ஆன்லைன்ல தானே பண்றாங்க. அப்ப இது என்ன விஷயம்னா, இங்க வந்து நம்ம இந்த இடத்துல மைனஸா நினைக்கிற ஒரு விஷயத்த பிளஸ்ஸா எடுத்துட்டு போறதுதான் ஆன்லைன் பிசினஸ்ங்கிறது. இவங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து சின்ன விஷயமா தெரியுது, அந்த 20 ரூபா மாவுங்கிறது தெரியுது. ஆனா அதை எப்படி கமர்ஷியலா அதை எப்படி பேக்கெட் பண்ணி அதுக்கு எப்படி ப்ரிசர்வேட்டிவ் கொடுத்து எப்படி அதை வெளியில கொண்டு போய் கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு எத்தனை டன் வெளியில போகுது, இதெல்லாம் யோசிக்கும் போது தான் ஆன்லைன் பிசினஸ். உங்களுக்கு ஒரு விஷயம் சின்ன விஷயமா தெரியறது வெளியிடங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும், கிடைக்காத விஷயமா தெரியும். இப்ப அந்த மாவு, இதே இட்லி மாவு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகும்போது பாருங்க, இப்ப இங்க கப்ல வச்சிருந்த அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு மேல அங்க போகும்போது அந்த அந்த மதிப்பே வேறுபடுது, அந்த பொருளோட தரம் மதிப்பு எல்லாமே வேறுபடுது. அப்ப பாத்தீங்கன்னா அது கமர்ஷியலா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது இந்த ஒரு விஷயம்தான். இதுதான் வந்து நம்ம ஆன்லைன்ல இங்க இந்த நம்ம இங்கேருந்து வளர்ந்து நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றது ஆன்லைனுங்கிறது அப்படிதான். ஏன்னா இங்க இன்னொரு விஷயம் இங்க என்ன நடக்கும்னா, அந்த மாவு சரியில்லை, இந்த மாவு சரியில்லை, அவர் ரேஷன் அரிசி கலக்குறா, இந்த மாதிரிலாம் சும்மா உதாரணத்துக்கு தான் சொல்றேன், நீங்க எப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இப்படி எல்லாம் சொல்லும் போதே சில பேர் வந்து அங்க சொல்லி இங்க சொல்லி அங்க சொல்லி அப்பயுமே வந்து நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு தொய்வு விழுவும். ஐயோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்மளோட மனசு வந்து அந்த இடத்துல சில நேரங்கள்ல பாதிக்கும். இந்த சுத்தி சுத்தி பண்ற பிசினஸ்ல சொல்றேன், மாவுன்னு இல்ல, ஊறுகாய், எந்த பொருள் நம்ம சுத்தி சுத்தி உள்ளவங்களை நம்பியும், நம்மளோட ஃப்ரெண்டு, நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பு, இவங்களை நம்பி நம்ம செய்யற ஒரு பிசினஸ்ல அந்த இடத்துல எல்லாம் நம்ம கொஞ்சம் துவண்டு போயிருவோம். ஆனா நீங்க இதே நீங்க ஆன்லைன்ல கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆன்லைன்லன்னு இல்லை, அவங்களுக்கு தேவை இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு பிசினஸ் நம்ம செலக்ட் பண்ற பிசினஸ் எப்படியா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவை, அவங்களுக்கு தேவை இருந்துகிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொருள் உடனுக்குடனே தீர்ந்துட்டு இருக்கணும், உடனுக்குடனே தேவைப்படணும். அப்படிதான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஒரு தூள், மசாலா, ஒரு பிக்கிள், இதெல்லாம் வத்தல், இந்த விஷயம், இன்னும் அரிசி, பருப்பு வகை, சாப்பாடு சம்பந்தமா உள்ளது, இதெல்லாமே வந்து நம்மளுக்கு அத்தியாவசிய தேவைகள் இருக்கு. இப்ப நீங்க கொஞ்ச நாளா நீங்க கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல, இப்ப எல்லாரும் சோப்பு, ஃபர்ஸ்ட்ல எல்லாம் வந்து சோப்பு தான் நம்ம ஊர்ல நான் அதிகமா வித்துட்டு இருந்தது சோப்பு. இப்ப எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த சோப்பு அப்படியே வந்து கமர்ஷியலா அதிக வர்த்தகத்தை கொடுத்துட்டு இருந்த சோப்பு நீங்க எல்லாமே தயாரிக்க ஆரம்பிச்சதுனால நம்ம வந்து இப்ப வந்து அந்த சோப்பை வீட்டுக்கு வீடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் எல்லாருமே. இப்ப நம்ம தயாரிக்கிறது எப்படியோ அதிகமா வந்து நம்மளாலேயே உருவாக்கப்படுது சோப்பு எல்லாமே. இதே மாதிரிதான் இப்ப அடுத்து மசாலாவெல்லாம் முன்னாடி எல்லாருமே நம்ம வாங்கிட்டு தான் இருந்தோம். ஆனா இப்ப வந்தீங்கன்னா இப்ப எல்லாருமே அவங்க அவங்களாவே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றம் தான். சரியா? நம்ம நாடு வந்து வரப்போற காலங்கள்ல வல்லரசு ஆகிறதுக்கான ஒரு மாற்றம் நிஜமாலுமே தான். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுமே நம்மளே அப்டேட் ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா வந்து நம்ம செய்யற ஒரு நம்ம சகோதரி செய்து, நம்ம அக்கா செய்யறா, தங்கச்சி செய்யறா இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்கா சப்போர்ட்டா இருந்து நம்ம கொண்டுட்டு போகும்போது மட்டும் நம்ம மட்டும் இல்லாம நம்ம நாடோட சேர்ந்து எல்லாருமே வளர்ந்துட்டு தான் போறோம். ஒரு விஷயம் இது எப்படியே போயிட்டோம். அடுத்து வந்து இப்ப நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்ப நீங்க பிசினஸ் செலக்ட் பண்ணும்போது இந்த ஆன்லைன்ல இந்த தொய்வுலாம் உங்களுக்கு உழுவாது. காரணம் என்னன்னா, 100ல ஒருத்தவங்க தான் கமெண்ட்ஸ் வரும், சொல்லுவாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அந்த 100ல ஒருத்தரை மட்டுமே யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். 99 பேர் உங்களுக்கு நல்லதா தானே சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு போயிடலாம். ஒரு பக்கம் மனசை தேத்திக்கலாம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அதுக்கு வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஃபர்ஸ்ட்ல எல்லாம் நீங்க வந்து பெரிய முதல் போட வேண்டியதில்லை, கொஞ்சம் கொஞ்சமாவே ஆரம்பிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு விட்ட போதுமான இடம் மட்டுமே இருந்தால் போதும், கொஞ்சமா இருக்கிற வரைக்கும். ஆனா என்ன விஷயம்னா, நீங்க எப்போ ஒரு பொருள் தயாரிச்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இது முக்கியமான கொஸ்டின், நீங்க எல்லாருமே கேட்கிற கொஸ்டின். நீங்க எப்போ ஒரு பொருள் நம்ம வீட்டுல இருந்து தானே செய்யறோம், நம்ம தெரிஞ்சவங்களுக்கு தானே கொடுக்குறோம், இதுக்கெல்லாம் வந்து நம்ம சர்டிபிகேட் எடுக்கணுமா, அந்த மாதிரி ஒரு சந்தேகங்கள் இருக்குது. ஆமா, நம்ம வீட்டுல நம்ம அக்கா தங்கச்சிக்கு கொடுக்குற வரைக்கும் நம்ம எந்த சர்டிபிகேட்டுமே எடுக்க வேண்டியதில்லை. எப்ப நம்ம ஒரு பிசினஸா நீங்க அடுத்தவங்கள்ட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப வந்து ப்ராப்பரா வந்து நீங்க சர்டிபிகேட் எல்லாமே எடுக்கணும். லைசன்ஸ், ஃபுட் ரிலேட்டடா உள்ள எல்லா லைசன்ஸுமே எடுக்கணும். நீங்க வாங்கி பாக்கெட் பண்ண போறீங்க அப்படின்னா பேக்கிங் லைசன்ஸ் எடுக்கணும். இந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பரா தான் கொண்டு போகணும். அதை நான் தனியா ஒரு வீடியோவா சொல்றேன். முன்னாடி ஆல்ரெடியும் வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது இதுல சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க. இப்ப பாத்தீங்கன்னா சரி, இப்ப நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்ப நீங்க பிஸ்னஸ் செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி அதை சொல்லிடுறேன். நீங்க இப்ப ஆரம்பிச்சிட்டீங்க, அந்த பக்கம் வந்து ஒரு பிஸ்னஸ், நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க. வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமாவோ உங்க வீட்டில் உள்ளவங்களோ வச்சுட்டு ஒரு பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்றீங்க. நீங்க அப்ப ஸ்டார்ட் பண்ணும்போது என்னன்னா, ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், ஏன்னா அடுத்தது மறந்துடுறேன். அப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கொஞ்சமா கஸ்டமரை புடிச்சிட்டு இருக்கணும். அதாவது நீங்க ஒரு வேலையை விட்டீங்கன்னா, நீங்க ஒரு வேலையை விட்டுட்டு நீங்க இந்த பிசினஸ்குள்ள முழுமையா வரும் பொழுது நீங்க அங்க வாங்கின சம்பளம் இங்க கிடைக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். அந்த முழுக்க முழுக்க நீங்க அந்த சம்பளமே கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, நீங்க வந்து சரி இப்பயே இவ்வளவு பார்ட் டைமா செஞ்சதுக்கே இவ்வளவு கிடைக்குது இப்படி வச்சுக்கலாம். அப்பதான் நல்லா நம்மளுக்கு புரியும். நீங்க வந்து பார்ட் டைமா தான் உங்க பிசினஸ பண்ணீங்க, ஃபுல் டைமா நீங்க வேலை தான் பாத்தீங்க. அப்ப நீங்க வந்து பார்ட் டைமாவே நம்மளுக்கு இவ்வளவு கிடைச்சிருக்கு, அப்போ ஃபுல் டைமா பார்த்தா இந்த பிசினஸ்ல எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க கொஞ்சம் வரலாம். ஆனா நீங்க இந்த வந்தாலும் நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த பிஸ்னஸ்ல வரப்போற நெருக்கடி, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம லாபத்தை மட்டுமே நினைச்சு நீங்க இல்லை அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள மட்டும் வந்துடக்கூடாது. இப்போ இவ்வளோ கிடைக்குது, இவ்வளோ போட்டா இவ்வளோ வந்துடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு நினப்புல மட்டும் வரவே கூடாது. அப்படி என்ன அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஐடியா கிடைச்சிரும். பின்னாடி வந்து உங்களுக்கு ஐடியா கிடைச்சிரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை, நீங்க சக்சஸ் பண்ணிடுவீங்க, அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அதுக்கான உங்களுக்கு டைம் தேவைப்படும். உங்களுக்கு அந்த நீங்க ஐடியா பண்றதுக்கோ, நீங்க உட்காந்து நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணோம், பிளஸ் என்ன மைனஸ் என்னன்னு இதையெல்லாம் யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் தேவைப்படும். அந்த நேரத்தோட வேல்யூங்கிறது தான் பணம். அப்ப அந்த பணத்தை நீங்க ஆல்டர்னேட்டிவா நீங்க யோசிக்கிறதுக்கும் அப்புறம் உங்க குடும்பத்தை ரன் பண்றதுக்கும் உண்டான பணம் நம்மளுக்கு வேணும்ல. அப்ப அந்த பணம் நம்ம கையில இருக்கணும். நீங்க அங்கேருந்து வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா இதை கரெக்டா பிளான் பண்ணிக்கோங்க. நம்ம எப்படியும் ஒரு 6 மாசத்துல, 6 மாசம் நம்ம 6 மாசம் 6 மாசத்துக்குள்ள சக்சஸ் பண்ணணும். பிளஸ் ஆனாலும் மைனஸ் ஆனாலும் 6 மாசம் வரைக்கும் நம்மளுக்கு தாக்கு பிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இதா இருக்கணும். நம்ம வந்து கெப்பாசிட்டி நம்ம கையில இருக்கணும். நீங்க வந்து இப்ப வந்து யூடியூப் வச்சிருக்கீங்க, நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க, நீங்க சக்சஸ் பண்றீங்கன்னு சொல்றீங்க. நானும் அப்படியெல்லாம் இன்னும் எதையுமே நான் ஒரு பாயிண்ட் கூட நினைக்கல. நிஜமாலுமே சொல்றேன். நாங்க தினந்தோறும் அன்னன்னைக்கே நான் இன்னைக்கு தான் புதுசா தொடங்குன மாதிரி தான் ஒரு ஒரு விஷயத்தையும் யோசிச்சு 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 என்ன பண்றோம் என்ன பண்ணிருக்கோன்றத ஒரு ஒரு நாளும் ரொம்ப ரொம்ப யோசிச்சு இன்னைக்குதான் நேத்தி முந்தா நேத்தி கிடைச்ச அனுபவங்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு புதுசா யோசிப்பேன். அந்த மாதிரி தான் தினந்தோறும் நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் யோசிச்சுட்டே இருக்கணும். அது ஒண்ணு. நம்ம வந்து சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நின்னோம்னா நம்மளோட வளர்ச்சி அந்த இடத்தோட நின்றோம். அடுத்து என்ன பண்ணணும், இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். அப்புறம் ஒரு இதுல ரொம்ப நீங்க முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பிசினஸ்ல வர்ற அமௌண்ட்டுங்கிறது இருக்குல்ல, இப்ப நீங்க ஒரு பொருள் தயாரிக்கிறேன், அந்த ஒரு பொருள்ல தயாரிச்சீங்கன்னா அதுல ஒரு ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராஃபிட்டை எடுத்து அடுத்து டக்குன்னு ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அதாவது தேவையில்லாத பொருள், தேவையில்லாத பொருள்னா அவ பிஸ்னஸ்க்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாம இந்த பொருள் இருக்குல்ல, இப்ப டிவி, வாஷிங் மிஷினு, இந்த மாதிரி நம்மளோட பணம் சம்பாரிச்சு கொடுக்காத பொருட்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பொருட்கள்ல காசு போட்டுறாதீங்க. நீங்க இப்ப ஒரு பிசினஸ்ல இருந்து காசு எடுத்தீங்கன்னா ஒரு மிஷினரிஸ், அதாவது அது ரிலேட்டடா தான் போங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு எல்லாமே தேவை, இப்ப மிஷின்லாம் எதுவும் தேவையில்லைன்னா அந்த பொருளை வச்சுட்டு அப்படியே அந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு அந்த ஒரு பொருள்ல வந்த லாபத்தை மட்டும் அப்படியே எடுத்து அடுத்த பொருள் என்ன பொருள் தயாரிக்கலாங்கிறதுல கவனத்தை செலுத்தி, நீங்க நேத்தி ஒரு 2 ரூபா அந்த பொருள் மூலியமா கிடைச்சிருச்சுன்னா அந்த பொருள்ல இருந்து எடுத்த லாபத்து மூலியமா இந்த பக்கம் எடுத்து போட்டீங்கன்னா இதுல ஒரு 1 ரூபா கிடைக்குதா, அப்ப நீங்க இன்னும் ரெண்டாவது பொருள்லயே உங்களுக்கு 3 ரூபா கிடைச்சிரும். அப்படியே நீங்க அடுத்தடுத்து ஒரு ஒரு பொருள்லையா நீங்க எடுத்து அங்க 1 ரூபா அங்க 1 ரூபா அங்க 1 ரூபா நீங்க எடுத்து எடுத்து போட்டுட்டு போகும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல உங்களோட க்ரோத் ரொம்ப சூப்பரா இருக்கும். சரி ஓகே, நீங்க இதுல ஒரு பக்கம் நல்லபடியா கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு வைங்க. அடுத்து என்ன பண்ணலாம்னா, கை வலிக்குதாப்பா? அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, அப்படியே அந்த அமௌண்ட்டை எடுத்து கரெக்டா பிளான் பண்ணி அடுத்த ஒரு யூனிட்டாவே போடுங்க. வேற ஒரு பிளானே எடுங்க. நீங்க இப்ப அந்த மாதிரி பண்ணுனா மட்டும்தான் உங்களோட growth நல்லா வளரும். சரியா? நம்ம வந்து அதுதான் போயிட்டு இருக்கேன். இதுவே நல்லா பேச்சு வழக்குல ஒரு பேச்சு இருக்கும், என்னது வரமாட்டேங்குது பழமொழி டக்குன்னு வரமாட்டேங்குது. அகலக்கால் வைக்காத, ஆழம் தெரியாம காலை விடாத, இந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த காலத்துல பேசியிருக்கோம். இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்களுக்கு, நம்ம அம்மா அப்பா தங்கச்சிங்களுக்கெல்லாம் ஒரு பயம், எங்கேயாவது போய் நிறைய முதல் போட்டு புள்ள ஏமாந்துருவோமோ அந்த மாதிரி பயம் இருக்கும். ஆழம் தெரியாம காலை விடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரை மேலேயே நின்றுட்டு இருந்தோம்னா ஆழம் எவ்வளவு இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சரிங்களா? அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு விஷயத்த வந்து ரிஸ்க் எடுக்காம வரப்போற காலகட்டங்கள்ல ரிஸ்க் எடுக்காம எதுவுமே பண்ணவே முடியாது. ஆனா அந்த நீங்க எடுக்கிற ரிஸ்க் எவ்வளவு தூரம் இருக்கணுங்கிறது யோசிக்கணும். அது ஒரு விஷயமா இருக்கு. ரிஸ்க் எடுக்கலாங்கிறதுக்காக வேண்டி நம்ம போய் நல்ல கிணத்துக்குள்ள போய் நமக்கு ஆழம் பாத்திர முடியாதுல்ல. ஏன்னா மேல எல்லாம் பார்த்தாலே தெரியும் நம்ம கிணறு எவ்வளவு ஆழமா இருக்கும் அப்படிங்கிறது. அதனால வேண்டி நீங்க ஆழம் பாக்குற இடம் எவ்வளவு தூரத்துல இருக்கணும் அப்படிங்கிறத யோசிக்கணும் ஒரு விஷயம். அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுக்கோங்க. எங்க சைட்ல இருந்து நான் என்னுடைய வீடியோல அவ்வளோ ஆப்போசிட்ல இருக்கவங்க சிரிக்கிறாங்க. நான் பேசுறது மாதிரி எனக்கு சிரிப்பு வரல, அவங்க சிரிக்கிறதால சிரிப்பு வரல. இல்ல, நான் சீரியஸா தான் பேசிட்டு இருக்கேன். சரியா? என்ன விஷயம்னா, சீரியஸா பேசும்போது சிரிப்பு காட்டி விட்டாங்க. என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இப்ப வந்து புதுசா ஆரம்பிக்கணும் பிஸ்னஸ். இப்ப இந்த பேச்சு கேட்ட உடனே நம்மளுக்கு ஒரு சுறுசுறுப்பு வரும் பாருங்க. ஸோ ஏதோ ஒண்ணு பண்ணணும், சும்மா இருக்கக்கூடாது, இனிமே ஏதோ ஒண்ணு பண்ணணும்ட்டு நம்மளும் ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு மறுபடியும் போய் டிவியை பார்த்துட்டு அடுத்த சீரியலை பார்த்துட்டு அப்படியே நேரம் போயிடும் இன்னைக்கு சாயங்காலம். அப்புறம் அவ்வளவுதான், இந்த பேச்சும் மறந்து போயிடும், அவ்வளவுதான், அப்படி போயிடும். அப்ப நீங்க எந்த மாதிரி பிஸ்னஸை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு மதிப்பு கூட்டு பிஸ்னஸா எல்லாமே பண்ணலாம். உங்க ஏரியால சுத்தி உங்கள்கிட்ட தான் எதுவுமே இருக்கணும்னு அவசியமே இல்லை. எல்லா பொருளுமே உங்கள்கிட்ட இல்லைனாலும் உங்களை சுத்தி உள்ளவங்கள்ட்ட இருக்கு. அப்படி இல்லை நீங்க எந்த பொருள் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணலாம். இப்ப ஒரு தேங்காய் வச்சு நீங்க ஒரு தென்னை மரம் தோப்புக்குள்ள கிராமத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட தோப்பே இல்லைனாலும் பரவாயில்ல, தேங்காய் வச்சிருக்கவங்க கிட்ட போய் நீங்க வாங்கலாம். அதுல இருந்து மதிப்பு கூட்டு பொருட்கள் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத நம்மளோட வீடியோலையும் போட்டிருக்கோம். அடுத்து அதை விட்டுருங்க, தேங்காயை விட்டுருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் இது முதற்கொண்டு தேங்காய் என்ன, அந்த காலத்துல இருந்து நம்ம வந்து தேங்காய் என்னது தென்னை மட்டையை வந்து விளக்கமாறு தான் கிழிச்சிட்டு இருந்தோம். விளக்கமாறு கிழிச்சிட்டு மறுபடியும் நெல்லை விற்கிற நேரத்துல அதை வந்து கட்டு கட்டா சுத்தி சுத்தி நெல்லை விற்கும் போது அடுப்புல போட்டாங்க. இப்போ அதெல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு அட்வான்ஸா வந்துட்டு இருக்கு. நீங்க பாருங்க, அதுல நல்லா யோசிச்சவங்க மட்டும்தான் இன்ன வரையும் சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒருத்தர் எல்லா இடத்துலயுமே நம்ம யோசிக்காம என்ன பண்றதுன்னு தெரியாம அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கவங்க உட்காந்த மாதிரியே தான் இருந்துட்டு இருக்கோம். அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னா, அது மதிப்பு கூட்டு பிசினஸ். இந்த பக்கம் நெல்லிக்காய், எல்லா பொருள்லையும் எது உங்களுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, எது உங்களுக்கு நல்லா கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, எதுவுமே இல்லைனாலும் கிராமத்து சைடில் இந்த தூதுவளை எல்லாமே இருக்குது. நான் ஒரு ஷார்ட்ஸ் இன்னைக்கு நாளைக்கு முடிஞ்சா அப்லோட் பண்றேன் பாருங்க. வெளிநாட்டுல ஒரு நாட்டுல நம்ம ஊர்ல உள்ள சொடக்கு தக்காளியை பயிரா பண்றாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப நம்ம ஏன் யோசிக்கல? நம்ம யாராவது ஒரு 30,000 ரூபாயும், அதோடு இல்லாம கிலோ 30,000 ரூபாயும். நான் வேற ஏற்கனவே ஒரு வீடியோல 3,000 ரூபான்னு தெரியாம சொல்லிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது 30,000 ரூபாயாம் கிலோ. ஒரு கிலோ 30,000 ரூபான்னா அப்ப எல்லாருமே அதை விளைவிக்கலாமே. அப்ப ஏன் நம்ம, நான் அப்ப யோசிச்சேன், என்னடா இது ஒரு வேலைன்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கூட இதுல தெரியல, கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தா தெரியுது. அவங்க வந்து 20,000 ரூபான்றாங்க, 30,000 ரூபாங்கிறாங்க. இந்த ஊர்ல இந்த நாட்டுல இவ்வளவு விலை, அந்த நாட்டுல இவ்வளவு விலைங்கிறாங்க. கேன்சருக்கு வந்து அதை வந்து ஒரு தொக்கு மாதிரி அதை பண்றாங்க. இந்த மாதிரி கேன்சர் வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இப்ப வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கேன்சருங்கிறது ஒரு பக்கம் வந்து வியாபாரமாகவும் ஆகிட்டு இருக்கு, அடுத்த பக்கம் வந்து அதை சரி பண்றதுக்கான வழிகள் என்னன்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கணும். அதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நம்ம கண்டுபிடிக்கலாம், பயிர் பண்ணலாம். இதுன்னு இல்லை, உதாரணத்துக்கு தான் சொல்றேன். இந்த மாதிரி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு போகலாம். அப்புறம் நீங்க இந்த மாதிரி வந்து நீங்க உங்கள்கிட்ட எந்த பொருள் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அடுத்தவங்கள்ட்ட நீங்க வாங்கிக்கலாம். நீங்க மொத்தமா தோட்டத்துக்காரவங்கள்ட்ட போகலாம். நீ எவ்வளோ ரேட்டுக்கு அங்கே கொடுக்குற, அந்த ரேட்டை என்கிட்ட கொடுப்பா, நான் வித்துட்டு உனக்கு இந்த முதல்ல கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதி அமௌண்ட் அட்வான்ஸாக கூட கொடுங்க. சப்போஸ் முதல் இல்லைன்னா சொல்றேன், ஏன்னா அவங்க நம்புவாங்க. யாரையோ ஒருத்தரை கொடுத்துட்டு போய் அங்கே நம்பாம இருக்கிறதுக்கு நீங்க வந்து அவங்க வந்து 13 ரூபா 15 ரூபாய்க்கு அங்கே கொடுக்குறாங்கன்னா நீங்க 1 ரூபா எக்ஸ்ட்ரா கூட கொடுங்க, தப்பு இல்லை. காரணம் என்னன்னா நீங்க கிரெடிட்டுக்கு தான் வாங்குறீங்க, நீங்க முதல் கை காசு முதல் போடல, அடுத்து நீங்க வித்துட்டு கொடுத்துருவீங்க. நீங்க மதிப்பு கூட்டு பொருளா தான் கொடுக்குறீங்க. அவங்க தேங்காவா வாங்குறாங்க, இங்க இருந்து வாங்கி அங்க விற்பாங்க, அவங்களுக்கு பெரிய மார்ஜின் இருக்காது. நீங்க மதிப்பு கூட்டு பொருளா வாங்கும்போது உங்களுக்கு தாராளமா லாபம் கிடைக்கும். ஏன் இப்ப நம்ம விற்கலையா? 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம 2000 ரூபா வரைக்கும் நம்ம கொடுத்து வாங்கிட்டு தானே இருக்கோம் ஹேர் ஆயிலுங்கிற பேர்ல. இதுதான் மதிப்பு கூட்டு பொருட்கள், சரிங்களா? கூடவே தான் இருக்கு, நான் சும்மா அப்ராக்சிமேட்டா சொல்றேன். அப்ப இந்த மாதிரி அதிக சொல்லப்போனா மசாலா பொருளுக்கு அடுத்து சோப்புக்கு அடுத்து நம்ம ஊர்ல அதிகமா விற்கிறது ஹேர் ஆயில் தான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு எல்லாமே. மதிப்பு கூட்டு பொருள்னா எல்லாமே எல்லாராலையும் முடியறது, நம்மளால ஏன் முடியாது அப்படிங்கறத மட்டும் நினைங்க. கண்டிப்பா உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கு, அதை மட்டும் நீங்க மறக்கவே மறக்காதீங்க. ஆனா அதுக்கான வாய்ப்புகள் வரட்டும், வெயிட் பண்ணாதீங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வராது, நீங்க தான் தேடி போகணும், சரிங்களா? அப்புறம் எல்லாமே தெளிவா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எங்களோட சேனல்லையே வந்து நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த இது கேட்டிருந்தீங்க, அதுல கமெண்ட்ஸ்ல ஒரு சகோதரி, நான்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு அது கமெண்ட்ஸ்க்கு பதில் சொல்றதே ஒரு நாளா வைக்கணும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் நேரம் இருக்கிறதுல அதான் வியாடுறேன். அப்ப பாத்தீங்கன்னா அதுல வந்து நாங்க வந்து தேங்காய் எண்ணெய் வந்து அடுப்புலயே வச்சு காய்ச்சிருப்போம். என்ன சொல்றது, நம்ம மில்லுலாம் கொண்டு காட்டாம தேங்காவை திருவி பால் எடுத்து அடுப்புலேயே வச்சு காய்ச்சிருக்கோம். அது வந்து கேட்டாங்க ஒருத்தவங்க, கமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, இதை வந்து நான் பிஸ்னஸா எடுத்து பண்ணலாமா சிஸ்டர் சொல்லுங்க, இதே மாதிரி நான் பிஸ்னஸா எடுத்து பண்ணலாமா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. தாராளமா பண்ணலாம். அது அந்த மாதிரி நம்ம வந்து அடுப்புல காய்ச்சி நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்து நம்ம வந்து அந்த தேங்காய் எண்ணெய் அதை நம்ம பயன்படுத்தி வந்தோம்னா அந்த சொரியாசிஸ் குணமாகுதான். அதுல என்ன காரணத்தினால அது குணமாகுதுன்றது எனக்கு தெரியல. அது ரிலேட்டடா உள்ளவங்க நிறைய பேர் வந்து எங்ககிட்ட சொல்லி வாங்குறாங்க. என்ன காரணம்னா, நாங்க முழுசா அந்த பிசினஸ் அதுவே பண்றது இல்ல, தேவைப்படுறவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம். இப்ப ஆனா வந்து அதுல என்ன காரணம்னு நாங்க கேட்டபோது இதுக்காக வந்து வாங்குறோம் சிஸ்டர், இது குணமாகுது அப்படின்னு சொன்னாங்க. சொரியாசிஸ் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை நம்ம வந்து காய வச்சு அப்படியே நம்ம காய வச்சு நம்ம போய் எண்ணாட்டுற மிஷின்ல அரைச்சு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை பண்ணாம தேங்காவை திருவி பால் எடுத்து அந்த பால்ல இருந்து வரப்போறத வந்து அந்த பாலை வந்து நம்ம காய்ச்சி வர்ற எண்ணெயை சொரியாசிஸ்க்கு பயன்படுத்துறாங்க. நம்மளோடதுல பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம சகோதரிகள் நிறைய பேர் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கொஞ்சமா எங்களுக்கு தேவை, அவங்கவுங்க எப்பயாவது தேவைன்னா கேட்பாங்க. நாங்க தனியா இந்த மாதிரி முக்கியமான என்ன சொல்றது, நாங்க வந்து பிஸ்னஸ் பண்றதுங்கிறதை விட நாங்க மொத்தமா சம்பாதிக்கணுங்கிற ஒரு தேவை, இந்த இந்த இதுக்காக வேண்டி இது கேட்கறாங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதையும் கஸ்டமைஸா பண்ணி கொடுக்குறோம் அப்படி சொல்றேனே. அந்த மாதிரி நாங்க அவசரம் அதுல வந்து நம்மளுக்கு தனியா ஒண்ணு பண்ணிடுறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஆனா அது அந்த சைட்ல நம்ம ஒரு நோய் குணமாகுது, நம்மளால ஒரு நோய் குணமாகுது. இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள். இப்ப கூட லாஸ்டா வந்து ஒரு சகோதரிக்கு வந்து நாங்க வந்து ஒரு ரிசர்ச்க்காக வேண்டி அவங்களே கொஞ்சம் பொருள்லாம் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்து எங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள பிள்ளைங்களுக்கு நாங்க வந்து ஒரு டெஸ்ட்டுக்காக வேண்டி நாங்க கொடுக்குறோம் சிஸ்டர், எங்களுக்கு வாரம் வாரம் இத்தனை உருண்டை 500 உருண்டையோ 1000 உருண்டையோ எங்களுக்கு தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. வாரம் வாரம் தனித்தனியா ஒன்று ஒன்று போயிட்டு இருக்கு. இதெல்லாமே தான் தனியா நம்ம லாப நஷ்டத்தையும் தாண்டி நம்மளோட ஒரு பொருள் போய் அங்க அவங்களோட ஒரு வலியை கியூர் பண்ணுது அப்படின்னா அது நம்மளுக்கு மனசளவுல நம்மளுக்கு ரொம்ப திருப்தி. அந்த மாதிரியும் சில இடங்கள்ல இருக்கும். நீங்க ஒரு பொருளை நீங்க செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, ஒரு பொருளை நீங்க உழைக்க தயாரா இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் உங்களை சுத்தி கொட்டி கிடக்குது. சரிங்களா? அவ்வளவுதான். வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். மேற்கொண்டு ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.